உள்ள ஐயோ குழந்தை குழந்தைகள் இருக்குல்லோ, குழந்தைகள் இருந்தால் அது சுவரில் கீறி போடுமாமே.
வீட்டுக்கு ஏதாவது வருமானம் இருக்கு. ஓ
எத்தனை குழந்தைகள் இருக்கு, எங்க இருக்கு, எத்தனை வயது, அவைகளுக்கு அந்த டாக்டர் மேரிட்ட பேர்கள் பதிவு.
ஐயா ஐயா
யாரோ படல இருக்கு,
ஐயா,
யாரோ கூப்பிடுற மாதிரி கிடக்க. சார் உள்ளுக்கு வாங்க, உள்ளுக்கு வாங்க, நான் கட்டிதான் நிக்குது, வாங்க
உள்ளுக்கு வரட்டாம் போவோம்.
வாங்க வாங்க வாங்க. ம் வாங்க வாங்க.
உங்களோட தான் வாரன்.
ம் என்னடி?
ஓ நீங்கெல்லாம் அந்த புரோக்கர் சின்ன தம்பி.
ம் ஓ புரோக்கர் சின்ன தம்பி தான் தானோ?
ஆஹ் என்னன்னா உங்களோட தான் ஒரு சின்ன ஒரு அலுவலா வந்தேன் நான்.
ம்
என்னன்னு கேட்டால் எங்கட வீட்டை மழை, இந்த மழைக்கு ஒரே ஒழுக்கு.
ம் ம் எங்க இருக்கிறீங்க?
உங்களோட இந்த பக்கத்துல உங்களோட ஏரியா தான் பக்கத்துல, அங்க தள்ளி கொஞ்சம் பக்கத்து ஏரியா.
அங்கால கொஞ்சம். ஆ ம்
அப்ப எங்கட வீட்டை எல்லாம் வீடு மோட்டுகால ஒழுகுது.
ம்
அப்ப எல்லாம் வீடுக்கு முன்னுக்கு எல்லாம் ஒரே சேறும் சடதியும், நாங்கள் வெளியிலேயே வரையில்லாம கிடக்கு. நான் உதால இப்படியே வீடொன்று பாக்குறதுக்கண்டு போறேன் வாடகைக்கு.
ம்
அப்ப அதுல அவ சொன்னவா, உங்களோட இப்படி ஒரு ஆள் இருக்கிறார், இவர் தான் வீடுகள் பிடிச்சு விடுறவராம், புரோக்கர் வேலை செய்கிறவர், இவரை போய் சந்திங்கோ சின்ன தம்பி.
உங்களுக்கு என்ன வாடகைக்கு வீடு வேணுமே?
ஓ ஓ வாடகைக்கு எங்களுக்கு வீடு ஒன்று போகணும்.
ம் எவ்வளோ காசு பாக்குறீங்க?
எங்களுக்கு நீங்கள் எவ்வளவுக்கு அங்கெல்லாம் கிடக்கு வீடுகள் எல்லாம்?
அது வீடுகளுக்கு ஏற்ற மாதிரி கிடக்கு. சில வீடுகள் வந்து பெரிய குடும்பங்கள் என்று சொன்னால் பத்தாயிரம் பதினாயிரம் இருபது அப்படி பெரிய வீடுகளும் கிடக்கு.
ஓ ஆ ஆ
சில வீடுகள் உங்களோட விலைக்கு கட்டுப்படியாமலும் கிடக்கு. அப்படியான இந்த விலைக்கன்றன் வாடகைக்கு கட்டுப்படியாகாமல் கிடக்கிற வீடுகளும் கிடக்கு. ஒவ்வொரு வித்தியாசம் வித்தியாசமா சில பேர் சொல்லி வேணும், தங்கட வீட்டுக்கு வந்து இருபதாயிரம் வாடகை வேண்டிதாங்கன்னு சொல்லி வேணும்.
ஓ
சில பேர் வந்து சொல்லி வேணும், தங்கட வீட்டை பாருங்கோ, எங்களுக்கு துப்புரவாக்கினா காணும், துப்புரவா பார்த்தா காணும் வீட்டை, ஒரு ஐயாயிரம் ரூபாய் வேண்டிதாங்கன்னு சொல்லி வேணும்.
ஆ ஆ ஆ
பல மாதிரி பல மனிதர்கள் நம்பி.
ஓ
உங்களுக்கு என்ன மாதிரி வேணும் வீடு?
எங்களுக்கு உங்களுக்கு ஒரு அளவான வீடு.
எத்தனை பேர் எத்தனை பேர் இருக்கிறீர்கள் நீங்கள்?
நானும் என்ன மனுஷியும் என்ற மகளும்
ஓ ஓ மகள். ஆ மகள். ம்
அவற்ற மனு அவாண்ட மனுஷனும் ரெண்டு, அவன் அவன் சின்ன பிள்ளைகள் ரெண்டு,
ம் ஆ ம் இப்பதான் ஒரு வீடொன்று நான் ஒரு
என்ற பேர பிள்ளைகள் அது ரெண்டு பேரும்.
அஞ்சாறு நாளுக்கு முதல்ல ஒரு வீடு ஒன்று எடுத்து கொடுத்தேன் நான்.
ஆ
அவையிலும் அது நல்ல மனுஷரப்பா, நல்ல வீடு, அதுகள் நல்லா அவையில் வெளிநாட்டுக்காரர், அதுகளுக்கு வந்து காசை பற்றி பிரச்சனை இல்லை.
ம் ஆ ஆ
அதுகள் வந்து வீட்டை வந்து தங்களுடைய இந்த பாழடைஞ்சு போகும் தானே வீடு, இந்த ஆக்கள் இருக்காங்க கொள்ளாம இருந்தா பாழடைஞ்சு போகும்.
ஓ
அதை எங்களுக்கு ஒரு நல்ல மனுஷரை பார்த்து இருத்தி விடுங்கன்னு சொல்லி அது அதுகளும் வீடுகள் இல்லாத அப்புறம் நான் அதனுக்கு ஐயாயிரம் ரூபா தம்பி வாடகை.
ஓ
அதுகள் ஐயாயிரம் ரூபாய்க்கு நல்ல புழுகி புழுகி இருக்குதுகள், நல்ல வருமானம் கிடாக்கு அதுக்கு.
ஆ ஆ அப்ப வேந்தன் அப்படி ஒரு வீடு ஒன்று,
அது அப்படி ஒன்று சந்திச்சா நல்லதான் உங்களுக்கு.
ஆ அப்படி ஒன்றுதான் நாங்களும் பார்க்கிறோம்.
என்ன வேலை செய்கிறீர்கள் நீங்கள்?
நாங்கள் இப்படி நான் உதால இப்படியே தோட்டங்கள் தரையல் வெட்டுறது, பாத்தி இணக்குறது, ஓ கூலி வேலைண்டு என்ன தோட்ட வேலை.
பொதுவா கூலி வேலைன்னு சொல்லுங்க, ஏதோ அரசாங்க உத்தியோகமே ஆஹ் தோட்ட வேலை இருந்தாலும் கூலி வேலை தானே.
நான் ஓ ஓ வெக்கமே தோட்டம் தோட்ட வேலை, தோட்ட வேலையில ஏன் வெக்கம்?
அதை சொல்றதுக்கு என்னத்துக்கு வெக்கம்? என்ன வெக்கம்? எல்லாம் வேலை தானே. எந்த என்ன? ஓ இல்ல நான் ஏன் கேட்டான்டா அந்த அதுக்கேற்ற மாதிரி தானே நாங்கள் அதுக்கேற்ற வேலைக்கு உரிய இப்ப உம் ஒரு வீடொன்று எடுத்து போட்டு கூலி வேலை செய்யறாள் ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கொடுத்து இருக்கேலுமே ஒரு வீட்டுல.
நான் ஆ இது சீ அப்படி எனக்கு அப்படி அந்த விலை ரேட்டு வேண்டாம் என்னால.
ஆஹ் அதுக்கு தான் கேட்ட நான், பின்ன வேறு ஒன்றும் இது கேட்க.
ஆ இப்ப நீங்கள் எங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு தெரியும் தானே. நீங்கள் எத்தனை ஓ
ஆனா ஒரு வீடு ஒன்று கிடாக்கு, ஆனா அது உங்களோட ரேட்டுக்கு சரி வராது தம்பி. அவேண்ட இப்ப உங்களோட ரேட்டு கண்டு நான் சொல்லல, இப்ப நீங்கள் ஆக குறைவா கேட்கிறீங்கன்னு நான் சொல்லல.
ஓ நீங்கள்
அது வந்து அந்த வீட்டுக்காரர் கொஞ்சம் காசுகளை விடாததுகள், அது நல்ல வசதியா இருக்குது தம்பி.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் காசு என்றால் அது உம் காசை விடாதுகள். என்னன்னு சொன்னா பெரிய வீடு இப்பதான் வேலை செய்து நல்ல புது வீடாக்கி வச்சுக்கிறாங்க.
ஓ
சரியா பால் அடைஞ்சு கிடந்த வீடு.
புதுசாகி ஆ ஆ
அப்ப அந்த வீட்டை நல்ல வடிவா பெயிண்ட் அடிச்சு புதுசாக்கி புது வீடு மாதிரி ஆக்கி வச்சிருக்கிறோம்.
ஓ
அதே என்னண்டா,
அதான் கதைச்சு பாருங்க நாங்கள் இது
ஐயோ அதைத்தானே சொல்ல வாரேன். அதை வந்து உங்க உங்களோட இதுகளை வாடகைக்கு நீங்கள் கொடுத்து கட்டாத தம்பி. அவைய வந்து
ஏ என்ன மேம் அவைக்கு என்ன
அதை கேளுங்க என்னண்டு, அது வந்து நாலு அறை வீடு, கிச்சன் எல்லாம் இதா கிடாக்கு தானே.
ஆ ஆ ஓ
நாலு அறையை விட புரியுமா கிச்சன் எல்லாம் கிடாக்கு, பின்னுக்கு பத்திகள் எல்லாம் கிடாக்கு.
சேர்ந்து ஆ
அவையில என்னன்னு சொன்னா ரெண்டு அறை தான் நான் தெரிவினும்.
ஏ நாம் ரெண்டார
ரெண்டு அறையை மிஞ்சி தாங்கள் அதுக்குள்ள சச்சலம் திடீரென்று வந்தால் கொண்டால் நிக்க ஓணமாம். சரி, அதுக்கு ஒரு ஒரு அறையை நீங்கள் பூட்டி போட்டு துறப்ப கொண்டு போனாலும் பரவாயில்லை தானே.
ஓ ஒண்டா விட்டாலும் பரவாயில்லை, நாலு தானே எங்களுக்கு மூன்று.
ஓ இது இது பெரிய அறையையும் ரெண்டாவது அறையும் இல்லை மூன்றாவது அறையைத்தானாம் பாவிக்கலாம், மிச்ச ஒன்றுமே பாவிக்க கூடாதா.
ஓ என்ன ஐயா உங்களுக்கே தெரியும் தானே.
அதைத்தானே நான் உங்களுக்கு சொல்லாம இப்ப நீங்கள் என்ன கேட்டதுக்கா முடியல நான் சொல்லுறேன்.
ஓ இப்ப
அது மற்றபடி உங்களுக்கு சரி வராதான் நான் சும்மா சொல்லுறேன்.
ஓ அது சரி, நீங்கள் ஓ நீங்கள் சொல்லுறீங்க சரி.
ரெண்டரை தான் பாவிக்கலாம்.
ஆனா பொதுவாவே ஒரு பெரிய அறைக்குள்ள நாங்கள் புழங்குறையில உங்களுக்கு தெரியும் தானே, பெரிய அறைக்கா புழங்கிலாது.
ஓ பெரிய அறைக பிளாங்கலாது.
இப்ப நாங்க எங்கட வீட்டுல எத்தனை பேருன்னு நான் உங்களுக்கு சொன்னேன். நான் ஒரு அறைக்குள்ள என்னண்டு பிறகு
ஓ அது உங்களுக்கு உங்களுக்கு காணாது காணாது. அப்ப நான் அதை பேருந்து அவையில பார்க்க போனா பேருந்து சொல்லினும் ரெண்டாவது அறைக அட்ராக் பாத்ரூம் எல்லாம் கிடக்கு, அதுகள் ஒன்றும் பாவிக்கவே கூடாதான், அதுகளெல்லாம் திற மாட்டணுமா. மூன்றாவதுக்கும் ரெண்டாவதுக்கும் இடையில ரெண்டுக்கும் போகக்கூடிய மாதிரி கிடாக்கு,
அப்ப பாத்ரூமே இல்லையே அங்க.
அது வெளியில கிடக்கு,
வெளியிலன்னா என்ன, காணிக்கு வெளியாலையோ
ஆணைக்குள்ளுக்கு வீட்டோட கிடக்கு, வெளிப்பாவனையில கிடக்கு.
உள்ளுக்கு வெளி வெளியில.
உம் அப்ப அதை அதை பாவிக்கிட்டா அது ஓகே, அது பிரச்சனை இல்லை. சரி உள்ளுக்கு பாவிக்காட்டிக்கும் பரவாயில்லை.
ஓ
நாலு அறையில ரெண்டை பூட்டி போட்டு ரெண்டை தந்தா என்னத்தை பாவி பேருந்து இன்னும் கண்டிஷன் கிடக்கு கூட.
அதான் பேந்து என்ன கண்டிஷனா?
பிஜின் பாவிக்கலாதான், பாவிக்கிறாண்டா கேஷ் மட்டும்தானா,
அப்ப ஐயோ ஆ பேந்து என்ன விறகும் வேறையும்.
கேஷ் மட் கேஷ் விறகு சமைக்கவே கூடாதான். வள அங்க வளவுக்கு விறகு வந்தாலே மேனேஜி கேமராக்களெல்லாம் பூட்ட போயிருமாம், இன்னும் பூட்டே இல்லை, அது பூட்டியெல்லாம் பாப்பேனுமாம், அது ஒரு கரைச்சல்.
நான் ஒன்று சொல்லட்டும், எங்களுக்கு இந்த வீடு சரி வராது.
ஆ உங்களுக்கு சரி வரா.
ஏனென்றால் என்ன மனுஷிக்கு கேஷ் என்றால் பயம், அது போட்ட உடனே வெடிச்சு போமாமன்ட்டு பயம், கேஷ் என்றால் பயம்.
ம் ம் பழக பழக சரி வரும்.
அதே பயத்தை அது
ஆனா பழக்கம் இல்லாத ஆக்கள் அது ஏன் அந்த ஜோதிக்கா
அப்ப அதோட என்னன்னா அதே பிரச்சனைய பழக்கத்தை எந்த பிள்ளைக்கும் சொல்லி கொடுத்துக்கிடாக்கு.
ம் ம்
அப்ப அதுவும் தட்டா வெடிக்குமாமண்டு பயந்து ரெண்டு லோட்டு புறகு பறிச்சுக்கிடாக்கு வீட்டை.
பயந்து நிற்கும். ம் ஆ
மருமோன் அங்க இருந்து எங்கேயோ பன்னியில கிடக்காமன்னு சொல்லி பிறகு மேரிக்கு எரிக்கிறதுக்குன்னு சொல்லி பிறகு கொண்டு வந்து பறிச்சுக்கிடாக்கு.
ம் ம் மேனேஜ் இங்க விரத கொண்டு வந்தாலே தம்பி ஐயோட்டு குளற துவங்கிவிடும், அது சரி வராது. அப்புறம் அது கணக்க இது தம்பி ஐயோ அது ஏன் பேசுவோம், அதான் நான் சொல்லிப்பட்டேன்.
உது
புதுக்கு நான் பெறையில நீங்கள் யாருக்காலும்
ஓ அல்லாடி சரி நாங்கள் வேண்ட இதுக்கு
வாடகை எவ்வளோன்னு தெரியுமா? அது இருபதாயிரம் ரூபாய் வாடகையா அந்த ரெண்டு ரூமுக்கும் இருபதாயிரம் ரூபாய் வாடகையாம். வீட்டுல அடுப்பு மூட்டக்கூடாது, கேஸ் தான் பாவிக்க வேணும். ரெண்டா யாராவது எடுக்கிறாங்களா இருபது? நான் சொல்லிப்பட்ட இந்த வீடு நான் எடுக்கவும் வரையில உங்களுக்கு சரி வராது, உங்களுக்கு
ஓ உது உது எங்க உது அவை ஒத்தருக்குமே இல்ல, எங்களுக்கு மட்டும் இல்ல ஒத்தருக்குமே இந்த வீடு சரி வராது.
ஒரு நேரம் எடுக்க மாட்டாங்க. அதான் நான் சொல்லி போட்டேன்.
ரெண்டு ரூமுக்கு நாங்கள் வீடு வீடு தான் வாடகைக்கு கேட்டது, ரூம் வாடகைக்கு கேட்கல.
ம் அப்படின்னா போய் லொஜ்ஜில இருக்கலாம்.
அவை ரெண்டு ரூம் அதுதான் இப்ப உங்க எவ்வளவு புள்ளா கிடாக்கு.
அதான் நான் சொல்லி போட்டேன். இந்த வீட்டை வந்து நீங்கள் என்னிட்ட தர வேண்டாம், நான் எதுவும் எடுக்க மாட்டேன், நீங்கள் வேற யார்கிட்டாலும் கொடுங்கோ, புது சரி வரான்னு நான் சொல்லி போட்டேன்.
ஆ நீங்கள் உத்தரவு எடுத்து கொடுக்காங்க அது பாவம். ஓ அல்ல அதுதான் சரி. ஏன்னு கேட்டா வீட்டுக்கு ஏதாவது வருமானம் இருக்கு.
அது உள்ள கொடுக்கும். ஐயோ குழந்தை குழந்தைகள் இருக்குல்லோ, குழந்தைகள் இருந்தால் அது சுவரில் கீறி போடுமாம எத்தனை குழந்தைகள் இருக்கு, எங்க இருக்கு, எத்தனை வயது, அவைகளுக்கு அந்த டாக்டர் மேரிட்ட பேர்கள் பதிவு சொல்லுவோம் நாங்கள், இன்னாருக்கு இன்ன வருத்தம் இத்தனை வயதுண்டு.
ஓ
அது மாதிரி தான் உங்க எத்தனை வயது பிள்ளை இருக்கு, எத்தனை பிள்ளை இருக்கு. ஐயோ அது ஏன் பேசுவேன் நான், அதால விட்டுட்டேன். அதை வேண்டாம் இந்த வீடு. அதான் நான் இப்ப கேட்டதுக்காம உங்களை கேட்டதுக்காம சொல்றேன்.
ஒரு வீடோ ஹாஸ்பிட்டல், அது ஆஸ்பத்திரி போலடா.
நான் உங்களை கேட்டதுக்காம தான் நான் சொன்னேன்.
ஆ ஆ அது சரி வராது.
அது சரி வராது.
அதை விட நான் இப்ப இருக்கிற வீடு நல்லது போலடக்கு, நான் அதுக்கே சோழி இல்லாம இருக்கலாம் போலடக்கு.
நானும் ஆஹ் பேந்தென்னத்துக்கு இந்த ஜோதிகள் அதுகளோட கரைச்சல்.
அதுதான் சரி,
அப்ப இப்படியான சனங்களும் இருக்குத்தானே இப்ப இந்த காலத்துல. ஒரு மனுஷனுக்கு மனிதன் ஒரு மனிதாபிமானம் இல்லாம ஒரு உதவி செய்ய சரி என்னட்ட மேலதிகமா ஒன்று கிடக்கணும்னு சொன்னா அதான் ஒருத்தனுக்கு கொடுத்து உதவலாம் தானே.
அதுதான் உதவி செய்யணும். அதுதான்.
அதை விட்டுட்டு உம் இப்படி இருக்க வேண்டாம், அப்படி இருக்க வேண்டாம், என்ன இது என்ன இதுவும் தெரியல யாருகிட்ட சொல்றது.
ஆ ஒரு
ஆனாவே தங்கட தங்கட பொருளை தாங்கள் இணைச்ச மாதிரி தானே தம்பி கொடுக்கலாம்.
அதுதான்.
இது நாங்கள் இப்ப எங்கட பொருளை நாங்கள் இணைச்ச மாதிரி கொடுக்கலாம், உங்களோட பொருளை நான் இணைச்ச மாதிரி கொடுக்கலாம்.
ஓ குடுக்கல அதோ
விருப்பம் வேண்டாம் வேணுங்க, இல்லாட்டி போங்க தான் அதோட இது.
அதுதான்.
நாங்கள் என்ன செய்யறோம், நாங்கள் வேற வீட்டை நான் உங்களுக்கு பார்ப்பேன், நான் பார்க்கிறேன்.
அவைய ஓ நீங்கள் எனக்கு இந்த வீட்டு நீங்கள் ஒத்தரையும் கொண்டே இருத்தி போடாங்க, உங்களுக்கு தான் அந்த பாவம் கிடைக்கும் தெரியும்.
நான் வேண்டாம்னு சொல்லி போட்டேன். நீங்கள் இப்படி கொண்டே யார்கிட்டாலும் கொடுங்கோ, நான் பார்க்கல.
நான் நாங்கள் இப்ப இருக்கிற வீட்டுக்காகரும் வெளிநாட்டுக்காக தான் அவை அவை வெளிநாட்டுக்காக தான்.
ம் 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 ம்
அது எங்கட வீடு ஒழுகுதுண்டா போல நாங்களும் அவை சொன்னாங்க.
ம்
அவையே தான் சொன்னவே தாங்கள் வார வருஷம் பலவீனமா ஒரு மேல் மாடி வீடு ஒன்று கட்ட போயினோம், மேல் வீடு கட்ட போயினோம்.
ம் ம் ம்
அப்ப அந்த வீடு கட்டி நாங்கள் அதுக்குள்ள எங்களை தான் இருத்த போயினோம். அதுக்கு அது வரைக்கும் தெரியும் தானே, ஒரு வீடு ஒண்டா கட்டி காலம் செல்லும்.
ம் கட்டுறாண்டா இவ்வளோ காலம் செல்லும் ஒரு கிட்ட மாட்டான்டா, ஒரு ஒரு வருஷம் பண்ணாலும் வேண்டாமே வடிவா கட்டுறான்டா.
சரி, அதான் ஒரு வருஷம் பண்ணாலும் வேணும்.
ம் ம்
இனி அவையண்ட இனி அப்படின்னு நான் என்று எனக்கு தெரிஞ்சு ரெண்டு வருஷம் பண்ணாலும் செல்லும். அப்ப அவைய சொன்னவே ஒரு வீட்டை வாடகை கொண்டு பார்த்து போய் இருங்கோ, நாங்கள் இதை கட்டி போட்டு நாங்கள் கூப்பிடுறோம்.
ம் பார்க்க சொல்லு. ம் உங்களோட பழங்க தெரியும் தானே.
சரி, அதுதான்
ஒருத்தர் நல்லா தங்க பவுலாண்டா பேருந்து என்ன எத்தனை பேர் இருக்கிறாங்க வெளிநாடுகள்ல, இங்க வீடுகளை பார்க்க சொல்லுவாங்க, தங்கட வீட்டை பாருங்க, எங்கட வீட்டை யாருக்கெல்லாம் எடுத்து கொடுங்க இருக்கட்டும்.
அதுதான்
அப்படி எத்தனை பேர் எனக்கு சொல்லுவாங்க, அது எங்களுக்கு வளவு துப்புரவு இருந்தா காணுமண்டு.
அதுதான்
அப்ப அதுகள் இருக்கிறதால வளவுகள் இல்லை துப்புரவு ஆகும்.
வளவு
ஒரு தச்சலம் ஒரு சும்மா இதுதான் கரைச்சலான்னு போட்டு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஒரு ஐயாயிரம் வேண்டினா பரவாயில்லை.
ஆ ம்
இது வச்சான் வச்சபடி இருபதாயிரம் ரூபாய் வையுங்கோ, இல்லாட்டிக்கு உங்களுக்கு வீடு தெரியலாது.
ஏன்னா அவை இருபதாயிரம் வீடு, அந்த வீட்டை பராமரிக்கிறதுக்கு அவர் இருபதாயிரம் சம்பளம் கொடுத்தா அவற்றை வீட்டை பராமரிக்கிறது.
ஆ
அங்க எல்லா இடமும் அப்படித்தானே வச்சிருக்காங்க, உங்களுக்கு தெரியும் தானே.
நேரம் வச்சிருக்க. ம்
இப்ப தங்களோட இப்ப தங்களோட வீடுகளை நல்லா வடிவ வடிவுபடுத்தி போட்டு அதுக்கு ஒரு ஒரு ஆளை பிடிச்சு இந்த வீட்டை கூட்டி துடைக்கிறது, லைட்டுகள் நேரத்துக்கு போட்டு விடுறது, தோட்டங்களை பராமரிக்கிறது, அங்க வீட்டுக்கு முன்னுக்கு தோட்டங்கள்
ஆ ஆ ம் அப்படி எத்தனை தங்க பவுன்கள் இருக்கு உங்களுக்கு என்ன தெரியும்?
அது அதுகளுக்கு தான் இருபதாயிரம் காசை கொடுத்து அவங்க வைக்கிறாங்க.
நான் இதுகளெல்லாம் ம்
இது வீட்டுல வச்சு பராமரிக்க போற ஆக்கள்கிட்ட இருபதாயிரம் தரட்டாம.
அது அவே ரெண்டு அறை பூட்டினான்னு சொன்ன பிறகே நான் இது எனக்கு சீயண்டு போச்சு, புது சரி வராதண்டு.
இப்படி வேற வீடுகள் ஆக்கள் இருக்கீனே.
நான் பாப்ப வேற எங்கனாலும் வீடுகள்
பாருங்க, நாங்கள் இப்ப இருக்கிற வீடு எவ்வளவு தெரியுமே, நான் வாடகைண்டவே வாங்குறவே வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் தான் வாங்குறேன்.
ஆ கஷ்டப்பட்டதால வீடு இல்லாதவர்கள் இது கட்டுமாண்டு போட்டு விடுவாங்க. இது சில பேர் எல்லாரையும் நான் சொல்லல, முக்காவாசி நல்லதுகள் தான்.
அதுதானே
ஒன்று ரெண்டு இப்படி இருந்து இந்த வேலை செய்யுதுகள் என்ன செய்ய.
அவர்கள். இப்ப நீங்கள் எனக்கு ஒரு நல்ல ஒரு
இப்ப உங்களுக்கு ஆஹ் ஒரு சின்ன வீடுண்டாலும் பரவாயில்ல, சின்ன வீடுண்டாலும் காணுமே.
ஓ சின்ன வீடு காணும் எனக்கு அந்த வீ அவ்வளோ வீடே காணும். பெரிய உந்தளாவு வாடகை எல்லாம் வேண்டாம்.
நான் உதுக்க நான் நீங்கள் சொன்னீங்களா அப்படி என்ன வேலை செய்யறான்னு பேருந்து நான் இந்த வாடகை வாடகையை கொடுத்து என்ன செய்யற பேருந்து என்னது சாப்பிடுறது அதுவும் கரைச்சல்ல.
ஆ இல்லாம தெரியும். அதான் இருபதாயிரத்தை கொடுத்து அந்த வீட்டுக்கு இருந்தாலும் வீடு இல்ல, ரூம்ல என்ன இருபதாயிரம்.
ஆ வீடுல நீங்கள் அருமகஞ்சான் ரெண்டு லொஜ்ஜில லொஜ்ஜில இருங்க.
அந்த வளவுக்கு அந்த வளவுக்கு எதுவும் வருமானம் பண்ணாலும் கிடக்கு.
ஜி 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 ஒரு வருமானம் இல்லை அங்க.
அப்ப ஆஹ்
ரெண்டு சோட பாஞ்ச தென்னை நிக்குது ரெண்டு, அது காய் காய் இல்லை.
அதே நாம் அதையும் விட்டு கிடக்கு. ஆஹ்
முதல் நல்ல மரங்கள் எல்லாம் நின்றது, மாமரங்கள் அது இதெல்லாம் நின்றது, எல்லாம் தரைஞ்சு போடுதல்.
ஆஹ்
ஆர்டியோ கதையை கேட்டு தரைஞ்சு போடுதல் எல்லாத்தையும்
அது அல்ல, அப்ப அது பாலைவனமாகி போடுதல்ல, அது அது வேண்டாம்.
எல்லாத்தையும் தரையும். ஆஹ் நல்ல வெயிலே பெறாது, நல்ல இணல் விழும் வீட்டுக்கு.
அப்ப ம் ஆஹ்
நல்ல வீட்டு முத்தத்துல நல்ல கதிரை போட்டு இருக்கலாம் இந்த வெயில் காலத்துல. அப்படி இணலா தான் கிடந்தது. சரி கொஞ்சம் வளர்ந்திருந்தா கொடுத்து கொஞ்சம் இந்த கொப்புகளை தட்டி குழிகளை தட்டி போட்டு அப்படியே விட்டிருந்தாலும் கூட காலங்கள நல்ல இணல்ல இருக்கலாம்.
இருக்கலாமா?
இப்ப அதுகள் என்னண்டா ஆட்டியோ கதையை கேட்டு ஒட்ட எல்லாம் வளவு முழுக்க கிடந்த பெரிய மரங்கள் எல்லாம் தரைஞ்சு போட்டினோம்.
ஆஹ்
அது இப்ப பார்த்தா அப்படியே வெயில் துருவா விழும் வளவுக்கு.
சரி,
ஒரு சைட் பக்கம் ஃபுல்லா வீட்டிலேயே விழும் வெயில். அதில் சில பேர் அந்த மரங்களை அப்படியே தரைஞ்சு என்ன கடவுளே என்ன
இப்ப இன்னும் குடுக்கல அவை வாடகைக்கு ஒத்தரம் போக மாட்டேன்.
யாருக்க போயினும் இருக்கிறதுக்கு ஒரு தரம் போவாயினும் இருக்கிறதுக்கு.
நீங்கள் யாரையும் பிடிச்சு விட்டுடாங்க அதுக்கு.
உம் நான் போய் விடையில
அது உங்களுக்கு தான் அந்த பாவம். அது
ஏ நான் விடையில நான் உங்களுக்கு ஒரு நல்ல வீடு ஒன்று கிடந்தா நான் சொல்றேன், நீங்கள் ஒன்றும் யோசிக்காங்க தேடி வந்துட்டீங்கள.
எங்கே நாளும் பண்ணா எனக்கு பார்த்து சொல்லுங்க. ஓ ஓ
நான் கட்டாயம் ஒரு வீடொன்று நான் பார்க்கிறேன்.
ஆ
உம் கன பேர் இருக்கிறாங்க, கேட்டு பார்ப்போம்.
ஆ ஒருக்கா கேட்டு பாருங்க.
ம் ம்
சரி, அப்ப நீங்கள் அந்த நீங்கள் என்ன என்ன பிறகு நான் நீங்கள் இருக்கா பாருங்க, நான் இருக்கா பாரன் இருக்கா இடையில உங்கள்ட்ட.
ம் இடையில இருக்கா வாங்கோ.
ஓ ஓ
நீங்களும் ஏறக்கூடிய அளவு உங்களோட தேடுங்க வீட்டை.
ஓ நான் இப்படி தேடிக்கொண்டு போவேக்கா உங்களோட தகவல் கிடைச்சது எனக்கு.
ஆ அரையாளம் அரையாளம் கேட்டு உங்களுக்கு தெரிஞ்ச இதுகள் கிடந்தா தேடுங்க.
ஓ
அப்படி இல்லாட்டிக்கு நீங்க இருந்துட்டு இதால போய் வாங்குவேன் வந்தா நான் வீடு இருந்தா சொல்லுவேன்.
ஓ ஓ நான் இப்ப
என்ன
நான் இப்ப போவேக்கையும் இப்படிய வீடுகளை தான் பார்த்தோன்னு தான் போக போறேன்.
பார்த்து கொண்டு போங்க. இப்ப கன சனத்துக்கு இப்ப வீடுகள் எல்லாம் தண்ணி உள்ளிட்டு தானே.
ஓ
அப்ப சில ஜனங்கள் அப்படின்னு வீடுகளை தேடுங்கள்.
அதுதான்.
இருக்கிறது கொள்றது கட்ட வீடுகள் தேவை.
ஓ
அந்த பக்கங்கள்ல கிடக்கு. ஏன்னா வீடுகள் சும்மா ஆக்கள் இல்ல வீடுகள் கிடக்க இருக்கா பாருங்கோ.
ஓ
நானும் பார்த்து உங்களுக்கு அடிக்கிறேன் என்ன.
பாருங்க.
ம் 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 வாங்க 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 போட்டு வாங்க.
சரி, நான் இடைக்க இருக்கோம் பெரியக்க வாரன் இஞ்சால. சரி வாரன் போட்டேன்.
ம் ஓ ஓ ஓ
ஓ இருந்து வாரன்.
ம் ஏன் உடம்பே வளர்க்கணும் உங்களை திரும்பியா போய் எங்களை இடங்கள் ஒன்றும் சொல்லக்கூடாதா?
என்ன அலுவலன்னு சொன்னா ஐயா என்ன
போயிட்டு திருப்பி திருப்பி முதல்ல அது ரெக்கார்ட் போய் கொண்டு இருக்கட்டும்.
ம் எங்க சொல்றது?
ம் நான் இங்கே பக்கத்துல பக்கத்து ஊர்ல இருந்தான் பாரு.
ஆ இப்ப
சரி, வெள்ளை வெள்ளையா முகமெல்லாம் வெள்ளை வெள்ளையா கணக்கு கொண்டு போய் கிடக்க எனக்கும் கொண்டு தான் இருக்குவேன்.
இந்த காதெல்லாம்
போட்டோவுக்கு தெரியாது.
அந்த இந்த இது இருக்குல்ல, என்னது
ஏ நீ
இது என்னண்டு முதல்ல என்ன?
ரெக்கார்டை கட் பண்ண இருக்கா போய் வேற இப்படியே விட்டு வேற ஒண்ணுமே செய்யணும்னா ரெக்கார்டை மட்டும் கட் பண்ணா ஃபோக்கஸ் எடுக்க வேண்டாம்.